ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈசோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 293, 294 மற்றும் 295. போதனா நாள் 23/6/1977 வியாழக்கிழமை. விஷயத்தில் இச்சை வைத்தால் விவேகம் போச்சு. விஷய சுக துக்கங்களையே திடமாக நம்பி இருப்பவர்களுக்கு உள்நோக்கு கிட்டவோ ஆத்மாவை பற்றி நுட்பமாக விசாரிக்கவோ புத்தி இடம் தராது. சாவு வந்தால் வரட்டுமே, எகுது எப்படி ஆனால் என்ன, நான் சாட்சியே. சாவை போலவே மற்ற மிக பெட்டி அஃபேர்ஸ் கூட அனிவாரியங்களே. அதை வேறு விதமாகவோ தடுக்கவோ யாருக்கும் அதிகாரம் இல்லை. ஈசனின் ஆணை பிராரப்தம். பிராரப்தத்தை ஓரளவு உணர முடிகிறது. பிறருக்கு எடுத்துச் சொல்லி மெய்ப்பிக்க முடிகிறது. எனினும் அடுத்த நிமிடமே திட்டம் தீட்டுகிறதே. திட்டம் போடுவோன் அகங்காரி, அவனை அடக்க முடியாது. அதற்கு தப்பிக்க சாட்சி பாவனையே நல்ல வெப்பன். ஓம் சாந்தி சாந்தி.